அன்பானவர்களே, ஒரு மனிதர் மற்ற மனிதருக்கு உதவி செய்யக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்து கொண்டே இருப்பார். ஒரு மனிதர் மற்றவருக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபருக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். சொல்வது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல்லாஹ் ஃபீ அவுனில் அப்த் மா கானல் அப்து ஃபீ அவுனி அகீ. முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த துவா இருக்கு இல்லையா, மிகப்பெரிய சிறந்த துவா. இங்க பாருங்க, நாம் தொழுகிறோம். தொழுத பிறகு இந்த தொழுகையுடைய நன்மையை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் பிற துவா செய்கிறோம். நாம் நோன்பு நோக்கிறோம். நோன்பு நோற்ற பிறகு அந்த நன்மையை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். நாம் ஹஜ் செய்கிறோம். ஹஜ் செய்த பிறகு அந்த நன்மையை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். அதே போல ஒரு நபர் மற்ற நபருக்கு கஷ்டத்தில் இருக்கிறார், சிரமத்தில் இருக்கிறார், உதவி தேவைப்படுகிறது என்றால் அவருடைய கஷ்டத்தை நீக்கிவிட்டு, அவருடைய கஷ்டத்தை போக்கிவிட்டு அல்லாஹ்விடத்திலே இந்த நன்மையை முன்வைத்து பிரார்த்தனை செய்தால் அந்த நன்மை, அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், உடனே அங்கீகரிக்கிறான், உடனே கபூல் செய்கிறான்.